அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நங்கவள்ளியில் அமைந்திருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக விழா நேற்று விமரிசையாக நடைபெற்றதுங்க. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அந்த நரசிம்ம சுவாமியின் அருளை பெற்றாங்க. இந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு லட்சுமி நரசிம்ம சுவாமியை ரொம்ப பிடிக்கும்னா ஓம் நரசிம்மரை போற்றி போற்றி என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. மேட்டூர் அருகே நங்கவள்ளியில் தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையான லட்சுமி நரசிம்மர் சோமேஸ்வரர் சுவாமி கோவில் கும்பாபிஷேக விழா நேற்று, அதாவது புதன்கிழமை நடைபெற்றதுங்க. நங்கவள்ளியில் தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையான லட்சுமி நரசிம்மர் சுவாமி மற்றும் சோமேஸ்வரர் சுவாமி கோவில்கள் இருக்குதுங்க. சைவ வைணவம் ஒரு சேர இணைந்துள்ள கோவில்களின் மகா கும்பாபிஷேக விழா புதன்கிழமை அன்று நடைபெற்றதுங்க. காலை ஐந்து மணிக்கு நான்காம் கால யாக பூஜையும் திருப்பள்ளி எழுச்சி தாரா வேள்வி வேள்வியை நிறைவு செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றதுங்க. காலை ஒன்பது மணிக்கு யாத்ராதானம் கும்ப பாராயணம் நடைபெற்றதுங்க. காலை பத்து முப்பது மணிக்கு ராஜகோபுரம் லட்சுமி நரசிம்மர் சோமேஸ்வரர் மகா கும்பாபிஷேக விழாவும் நடைபெற்றதுங்க. காலை பதினோரு மணிக்கு மேல் மகா அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், தச தரிசனம், சர்வ தரிசனம் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவம் லட்சுமி நரசிம்மர் கருட வாகனத்திலும் சோமேஸ்வரர் ரிஷப வாகனத்திலும் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றதுங்க. கோபுர கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு நடைபெற்றவுடன் ட்ரோன் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் மற்றும் ரோஜா மலர்கள் தெளிக்கப்பட்டதுங்க. ஆலயத்தை சுற்றி நின்றிருந்த பக்தர்கள் கைகூப்பி கோவிந்தா கோவிந்தா என்று கூறினார்கள். தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டம் நங்கவள்ளி என்னும் ஊரில் அமைந்துள்ள இந்த கோவில் சுமார் ஆயிரம் வருடம் பழமையானதுங்க. இங்குள்ள வைணவ தலங்களில் மிகவும் புகழ்பெற்றது நரசிம்மர் சுயம்புவாக இங்கு காட்சியளிக்கிறார். இங்கு சிவன் சிலைகளும் உண்டு. சைவ வைணவ ஒற்றுமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டான ஒரு தலம் என்றே சொல்லலாங்க. எழுபத்தி ஐந்து அடி ராஜகோபுரத்தோடு காட்சியளிக்கும் இக்கோவில்ல பல கடவுளர்களுக்கு தனித்தனியே கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. தீராத நோய்கள், தோல் சம்பந்தமான நோய்கள், கடன் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் முதலான அனைத்து வேண்டுதல்களுக்கும் இங்கு வந்து வழிபட்டால் தீரும் என்று நம்பப்படுதுங்க. இக்கோவில் சோமேஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கப்படுதுங்க. இங்கு சிவனும் பெருமாளும் ஒரு சேர இருப்பதால் இப்பெயர் வந்ததுங்க. கோவிலுடைய வரலாறு. கிபி பத்தாம் நூற்றாண்டில் நாயக்க சமுதாய மக்கள் அதிகமாக பசுமாடுகளை வளர்த்து வந்தாங்க. இவர்களில் தொட்டிய நங்கை என்ற பெண் ஒரு குடையுடன் மாடு மேய்க்க செல்கையில் கூடை கடத்ததுங்க. கூடையினுள் பார்க்க ஒரு சால கிராம வடிவ கல்லினை கண்டாங்க.
அக்கல் எப்படி வந்தது என்று தெரியாமல் அதனை தூக்கி எறிந்து விட்டாங்க. சற்று நேரத்தில் மறுபடியும் கூடை கணக்க அதில் திரும்பவும் அக்கல் இருந்ததை கண்டால் பயந்து போன அவள் மறுபடியும் அக்கல்லினை ஒரு குளத்தில் போட்டு சென்று விட்டாங்க. பிறகு ஊருக்கு திரும்பிய அவள் அன்றாட வேலைகளை செய்து கொண்டு இருக்க அவ்வூரில் ஒரு பெண்ணுக்கு சாமி வந்து தான் லட்சுமி என்றும் உன்னோடு கல்வடிவில் வந்தது நான் தான் என்றும் எனக்கு உங்கள் ஊரில் கோவில் அமைத்து வழிபட்டால் உங்களை என்றும் குறைவில்லாமல் காப்பேன் என்றும் கூறியதுங்க. அதன் பிறகு அக்கல்லினை ஒரு புற்றில் ஊர் மக்கள் கண்டு எடுத்தாங்க. கூரையினால் சிறிய அளவில் கோவில் அமைத்து வழிபட்டு வந்தாங்க. இக்கோவில் பிறகு விஜயநகர பேரரசின் கட்டுப்பாட்டில் வந்ததும் இக்கோவில் நல்ல வளர்ச்சி அடைந்து கோபுரங்கள் அமைக்கப்பட்டதுங்க. இங்கு லட்சுமி மற்றும் பெருமாள் சிலைகள் அமைக்கப்பட்டு லட்சுமி நர நரசிம்மர் என்று பெயர் வழங்கியதுங்க.
इन्द्रादुष्टं वसुभ्यादुष्टं मरुद्भ्यादुष्टं रुद्रेभ्यादुष्टं अपौवस्पृश्या
பகுதியில் வாழும் பல கிராம மக்களுக்கு இக்கோவில் குலதெய்வமாக விளங்குதுங்க. கருவறையில் உள்ள சிலைகளுக்கு அக்காலகட்டத்தில் பால் அபிஷேகம் செய்து கற்பூர தீபம் காட்டும் முன்னரே புற்றுமண் வந்து சிலைகளை மூடிவிடுமாங்க.
बृहस्पतये मित्राय वरुणाय आदित्येभ्यो अग्निभ्यादुष्टं पूषणे दक्षाय कच्छपे सोमाय सर्वयज्ञाय युगपुरुषाय वासुदेवाय यज्ञविश्वेभ्यो देवेभ्यो सर्वदेवेभ्यो
இதனால் இங்குள்ள புற்றினை மறைத்து வச்சிருக்காங்க. இப்புற்றில் எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அது நிரம்பாது என்றும் சொல்றாங்க. இப்புற்று மண்ணினை தோல் நோய்கள் உள்ளோர் எடுத்து பூசினால் உடனே சரியாகிவிடும் என்று நம்பப்படுதுங்க. இக்கோவிலில் பௌர்ணமி பூஜை, ராகு பூஜை, தெலுங்கு வருட பிறப்பு, பங்குனி உத்திரம், கோகுலாஷ்டமி போன்ற நாட்கள்ல சிறப்பு பூஜைகள் நடைபெறுதுங்க.
आद्यं प्रत्यधिष्ठयामि सर्वं प्रत्यधिष्ठयामि अग्ने ज्योतिरसि अग्ने ज्योतिरसि समिधसि स्वाहा।
இப்பூஜைகள்ல ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து வழிபாடு செய்யறாங்க.
अमृतमसि वारुणमसि अन्तर्गतं रक्षान्तरिता अनादयः प्रत्यक्षकं रक्ष प्रत्यक्ष अनादयः चित्पति स्वाहा त्वच्चित्रेण पवित्रेण मदा सूर्यस्य रश्मिभिः स्वाहा।
இக்கோவிலானது காலை ஆறு மணி முதல் ஒரு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் திறந்திருக்குங்க. நரசிம்ம அவதாரம் குறித்து பார்க்கலாங்க. இரண்யன் பெற்ற சாகாவரங்கள் பலிக்காத வகையில் அவனை வதம் செய்து பிரகலாதனை காத்தருளினாருங்க.
वाक्पति स्वा पुनः त्वच्चित्रेण पवित्रेण मदा सूर्यस्य रश्मिभिः स्वाहा। देवस्वा पुनः त्वच्चित्रेण पवित्रेण मदा सूर्यस्य रश्मिभिः स्वाहा।
இரணியனை கொன்ற பின்பும் நரசிம்மரின் சீற்றம் தணியவில்லைங்க. நரசிம்ம அவதாரம் விஷ்ணுவின் நான்காம் அவதாரமாகுங்க. இதில் இவர் சிங்கத்தின் தலையையும் மனித உடலையும் கொண்ட நரசிம்ம அவதாரம் எடுத்தாருங்க.
एकविंशरागतिप्रमाणः घटः सम्पूर्णवा समिधौ गृहीत्वा मूलाग्राप्यान् वर्षयित्वा
நரசிம்மரின் உருவம் சிங்க முகத்துடனும் நகங்களோடும் மனித உடலோடும் தோற்றமளிக்குதுங்க.
अक्षतैः इमामे अग्निष्टका धेनवः सन्तु आज्येन इमामे अग्निष्टका धेनवः सन्तु सर्वैः इमामे अग्नि।
வை வைஷ்ணவர் பலர் நரசிம்மரை முதன்மை கடவுளாக வழிபடுறாங்க. தனது பக்தர்களை த தக்க தருணத்தில் வந்து காக்கும் கடவுளாக இவர் கருதப்படுறாருங்க. தன் பரம பக்தனான பிரகலாதனை காத்து இரண்யன் என்ற கொடிய அரக்கனை வதம் செய்ய எடுத்த அவதாரமே நரசிம்மன் என்பது தொன்ம நம்பிக்கைங்க. பல புராண நூல்களில் நரசிம்ம அவதாரத்தை பற்றிய குறிப்புகள் காணப்படுதுங்க. சில நூல்களில் மேலோட்டமாகவும் சிலவற்றில் ஆழமாகவும் விவரங்கள் தரப்பட்டு இருக்குதுங்க. வராக அவதாரத்தில் விஷ்ணுவால் ரணியாக்ஷன் கொல்லப்பட்ட பின்னர் வெகுண்ட ரணியன் விஷ்ணுவை அழிப்பதற்கு தக்கபடி தன்னை வலியவனாக்கி கொள்ள பிரம்மாவை நோக்கி தவமிருந்தாங்க. பிரம்மாவும் காட்சி தந்தார். இரணியன் தனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ எந்தவித ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது. எவ்வுலகிலும் தனக்கு போட்டியாக யாருமே இருக்கக்கூடாது. அனைத்து உயிரினங்களுக்கும் கடவுளருக்கும் தான் மட்டுமே தலைவனாக இருக்க வேண்டும். அத்தகைய சக்தி வேண்டும். யோகங்களினாலும் தவத்தாலும் அடையக்கூடிய காலத்தால் அழியாத வல்லமை தனக்கு வேண்டும் என்று மிக புத்திசாலித்தனமாக வரம் கேட்டாங்க.
பிரம்மாவும் அளித்தாருங்க. கிடைத்த சக்தியை வைத்து கொண்டு அட்டூழியங்கள் புரிய ஆரம்பித்தான் இரணியன். அவனை அடக்க யாராலும் முடியவில்லை. பிரகலாதன் கொடிய அரக்கனான இரண்யகசிபுக்கும் கயாதுக்கும் மகனாக பிறந்தாங்க. இரண்யகசிபு தான் பெற்ற சாகாவரத்தால் ஈரேழு உலகத்திலும் ஆட்சி புரிந்து வந்தாங்க. தான் தான் கடவுள் என்றும் அனைவரும் தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்றும் அனைவரையும் கட்டாயப்படுத்தி வந்தாங்க. அவனது மனைவி கர்ப்பம் தரித்தாங்க. நாரத மாமுனி ஆனவர் தாயின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தை பிரகலாதனுக்கு அரி ஸ்ரீமன் நாராயணன் தான் இந்த ஈரேழு ஈரேழு உலகத்திற்கும் கடவுள் என்று போதித்து விட்டாருங்க. பிரகலாதன் பிறந்து அவன் கல்வி பயிலும் காலம் வந்ததும் அவனுக்கு அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் இரண்யன் தான் கடவுள் என்று போதிக்க பிரகலாதன் ஹரி ஸ்ரீமன் நாராயணன் தான் தன் கடவுள் என்று சாதித்தாங்க. இந்த செய்தி அறிந்த இரண்யன் பிரகலாதனை மாற்ற சாமவேத தான தண்டம் என்ற பல விதங்களிலும் முயற்சி செய்தாங்க. அவனது முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிந்ததுங்க. ஆத்திரமடைந்த இரண்யன் தன் மகன் என்றும் பாராமல் கொல்ல முயற்சி செய்தாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வியே அடைந்தாங்க. யானையின் காலால் இடறச் செய்தல், கொடிய விஷம் கொண்ட பாம்புகளோடு அடைத்து வைத்தல், விஷமருந்து செய்தல், தீக்குள் இறங்கச் செய்தல் போன்ற அவனது கொடு முயற்சிகள்ல இருந்து பிரகலாதன் தான் கொண்ட அசைக்க முடியாத விஷ்ணு பக்தியினால் விஷ்ணுவின் உதவியால் காப்பாற்றப்பட்டதாக புராணங்கள் சொல்லுதுங்க. இரண்யனின் சகோதரி ஹோலிகா அவளை நெருப்பு தீண்டாத வரம் பெற்றிருந்தாங்க. அவள் மடியில் பிரகலாதனை உட்கார வைத்து தீக்குள் இறக்கிய போது பிரகலாதன் விஷ்ணு பெயரை சொல்லி வேண்ட நெருப்பு பிரகலாதனை ஒன்று செய்யவில்லைங்க. மாறாக ஹோலிகா நெருப்பில் மாண்டாளுங்க. இந்நிகழ்வு இந்தியாவில் ஹோலி பண்டிகையாக கொண்டாடப்படுதுங்க. பிரகலாதனை கொல்ல தான் எடுத்த முயற்சிகளில் எல்லாம் தோற்று போன இரணியன் தானே நேராக பிரகலாதனை கொல்ல போன போதும் பிரகலாதன் பயமின்றி தான் வணங்கும் கடவுள் தன்னை காப்பார் என்றாங்க. அது கேட்டு ஆத்திரத்தில் அறிவிழந்தவனாக இரணியன் விஷ்ணுவை தானே கொல்லப் போவதாக கூறி உன் கடவுளை காட்டு என பிரகலாதனிடம் கேட்க பிரகலாதனோ தன் கடவுள் ஹரி ஸ்ரீமன் நாராயணர் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், ஏன் தூணிலும் இருப்பார், எந்த துரும்பிலும் இருப்பார் என்று கூறினாங்க. இரண்யன் ஒரு தூணை காட்டி இந்த தூணில் உள்ளாரா என்று கேட்க பிரகலாதனோ இதை உடைத்து யோ சோதித்து பாருங்கள் தந்தையே என்று கூறினான். இரணியன் அந்த தூணை உடைக்க ஸ்ரீமன் நாராயணர் நரசிம்ம அவதாரம் பூண்டு தூணில் இருந்து வெளிவந்தாருங்க. இரணியன் பெற்ற சாகாவரங்கள் பலிக்காத வகையில் அவனை வதம் செய்து பிரகலாதனை காத்தருளினாருங்க. இரணியனை கொன்ற பின்பு நரசிம்மரின் சீற்றம் தணியவில்லைங்க. சிவன் உட்பட பிற தெய்வங்களால் அவரை சாந்தமடைய செய்ய முடியவில்லைங்க. அதனால் அவர்கள் விஷ்ணுவின் தேவியான லட்சுமியை நாடினாங்க. ஆனால் லட்சுமியாலும் அவரை அமைதிப்படுத்த முடியவில்லைங்க. பின் பிரம்மாவின் ஆலோசனைப்படி பிரகலாதனை நரசிம்மரின் முன் நிறுத்தினாங்க. அவனது அதீதமான பக்தியாலும் வேண்டுதலாலும் நரசிம்மரின் சினம் அடங்கியதுங்க. அதன் பிறகு அவர் பிரகலாதனுக்கு மன்னனாக முடிசூட்டி அவனை வாழ்த்தினாருங்க. இதுவரைக்கும் லட்சுமி நரசிம்மர் கோவில் கும்பாபிஷேகம் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் நரசிம்ம அவதாரம் குறித்த செய்திகளையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலியாலான மோதிரத்தை தாங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மோதிரமானது ஆண் பெண் என இருபாலரும் அணியலாங்க. இந்த கருங்காலியாலான மோதிரத்தை நாம அணியும் போது நமக்குள்ள ஒரு நேர்மறை சக்தியை நம்முள் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மோதிரம் தாங்க இந்த கருங்காலியாலான மோதிரம். இந்த மோதிரத்தை நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸ் இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மிக குறைந்த விலைக்கே சேல்ஸ் பண்றாங்க. வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மோதிரமானது முழுவதுமாக பித்தளையால் செய்யப்பட்டது. மேலும் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டிருக்குதுங்க. இந்த மோதிரத்தை நீங்க உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலியாலான மோதிரத்தை நீங்க வாங்கிக்கலாங்க.